ஓம். பெரியபுராணம் இது சேக்கிழார் பெருமான் அவர்களால் எழுதப்பட்ட நூலாகும். சமய குரவர்கள் நால்வருள் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் இயற்றப்பட்ட திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். இது 63 நாயன்மார்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். 63 நாயன்மார்களின் எப்படி பக்தி செய்து சிவனருளை பெற்றார்கள் என்ற அவர்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். 72வது புராணம் இசைஞானி அம்மையார் புராணம். சோழ வளநாட்டில் திருவாரூருக்கு அருகில் உள்ள கமலாபுரத்தில் ஆதி சைவர் மரபில் திரு அவதாரம் செய்து சடையனாரை மணந்து திருநாவலூராரை, அதாவது சுந்தரமூர்த்தி நாயனாரை பெற்றவராகும் இவர். இவர் சைவம் வளர பல பணிகளை செய்து இறுதியில் சிவன் அடியை சேர்ந்தார். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு தாயாராக வேண்டுமென்றால் பல பிறவிகளில் பல நன்மைகளை செய்து இறை சிந்தனை உடனேயே வாழ்ந்திருக்க வேண்டும். அதனால்தான் இந்த பிறவியில் இப்படிப்பட்ட பெரும் பேரை அவர் பெற்றார். மேலும் இந்த பிறவியிலும் சிவப்பணிகளை தவறாமல் செய்து வாழ்ந்ததால் இவருக்கு இறைவனின் திருவடியை அடையும் அருள் கிடைத்தது. ஓம் சர்வம் சிவார்ப்பணம்.